ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் தரக்கூடிய ஒரு சோப்பு வந்து நம்ம ஹோம்மேடாக எப்படி தயார் பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாங்க. இது வந்து உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இந்த சோப்பு வந்து தயாரிக்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா வந்து தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தோலோட இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவு வந்து நைஸாக அரைக்கணுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கணுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட விட்டுறக்கூடாது. வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிக்கணுங்க. ஒன் கேஜிக்கு நம்ம செய்ய போகிறதுனால ஒரு நூறு டு நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நம்ம அதை எடுத்துக்கலாம். அடுத்தது கிளிசரின் சோப் பேஸுங்க. இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஸ்கூபாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் சீக்கிரமாக மெல்ட் ஆகும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தாத சில்வர் பாத்திரத்தை எடுத்து அதில் எல்லாமே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ஒரு ஹண்ட்ரட் டு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சு நம்ம மெல்ட் பண்ணணும். அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை நம்ம இதில் ஊற்றிடணுங்க. ஸ்டார்டிங்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மெல்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்தோன்னா சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் உருளைக்கிழங்கு சோப்பு ரெடிங்க. இது வந்து நல்ல பெனிஃபிட் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. பிம்பிள்ஸ் ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி பிக்மெண்டேஷன் எல்லாமே எடுத்துருங்க. நல்ல ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்குங்க. அதுதான் மெயினு. ஸோ இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அஞ்சு வயசு பேபிலேருந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்கும். பிக்மெண்டேஷன், பிம்பிள்ஸ் எல்லாமே போக்குங்க. இது பாருங்கள், நல்ல நுர வருது. லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சாலே போதும், நல்ல நுர வரும். சூப்பராக இருக்குங்க. ஆர்கானிக்காக நம்ம வீட்லேயே வந்து இந்த சோப்பை வந்து செஞ்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ நுர வருது பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு செகண்ட்லேயே ஒரு தடவை ஹேண்ட் வாஷ் பண்ணினதுக்கே நல்லா வந்து ஒயிட்டு அந்த பிரைட்னிங் கொடுத்துருக்கு. பிரைட்னிங் ஒயிட்னிங் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சரி வீடியோ உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ கொடுத்தேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.